ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணுள்ளது பார்த்தீங்கன்னா, இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை ஹைதராபாத்துக்கு தமிழ்நாட்டில் இருந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக நண்பர்கள் நம்ம கிளம்புறோங்க. அங்கே முப்பது நாள் தங்குறாங்க நண்பர்கள். நான் வந்து மெடிசின்ஸ் மட்டும் வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்துடுவேன். இந்த மருத்துவ பயணங்கிறது ஒரு ஐம்பது சதவீதமான தீர்வு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுக்கக்கூடும். ஏன்னா இது நூறு சதவீதம் வெண்புள்ளி வந்து விரைந்து குணமாக்க வேர்ல்டு லெவலில் இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல. இதுவுமே ஒரு ஆராய்ச்சி மருத்துவமனை தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. மற்றபடி நாம் சொல்லக்கூடிய தகவல்களை நீங்கள் பின்பற்றும் பட்சத்தில், அதாவது நம்மளுடைய வீட்டு வைத்திய முறை மற்றும் நம்மளுடைய பாட்டி வைத்திய முறையான உணவே மருந்து, ஒரு நாள் கசப்பு ஒரு நாள் துவர்ப்பு, நம்ம சொல்லக்கூடிய கீரைகளை நீங்கள் உணவுகளாக உட்கொள்ளும் பொழுது காலையில் பச்சிலை வைத்தியம் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக குணமாக்கும். இது உணவு தான். மற்றபடி இரவுக்கு மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனையில் தரக்கூடிய மாத்திரைகள் இது ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு வெறும் அறுநூறுபா தான் ஆகும். மற்றபடி நம்ம போவா வாரத்தான் காஸ்ட் ஆகும்.